வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பவானிசாகர் அணையிலிருந்து கீழ்பவானி வாய்க்கால் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் நலவாரியம் மூலம் 26,649 தொழிலாளர்களுக்கு 15 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் 70 மருந்துகள் தரமற்றவை என்று கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. சந்திரயான் 3 விண்கலம் நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்கிய ஆகஸ்ட் 23ஆம் தேதியாகிய இன்று தேசிய விண்வெளி தினமாக இந்த ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் சட்டத்துக்கு புறம்பான முறையில் குடியுள்ளதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 6 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் சிசிடிவி கேமரா பொருத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. போலந்து பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உக்ரைன் சென்றடைந்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவராக SK Prabhakar அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். குற்றாலம் பேரருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு 300 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாவட்ட கல்வி அலுவலரிடம் அனுமதி பெற்ற பின்பே பள்ளிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். வடலூர் வள்ளலார் சத்திய ஞான சபைக்கு சொந்தமான 27 ஏக்கர் நிலத்தை அடையாளம் காண சிறப்பு குழு அமைக்க கடலூர் ஆட்சியருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. வேளாண்மை உழவர் நலத்துறையில் 158 பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருவண்ணாமலை, அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல தயாரிப்பு நிறுவனமான டாபர் நிறுவனம் தமிழ்நாட்டில் 400 கோடி முதலீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சங்கர நாராயண சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவையொட்டி இன்று தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று மக்கள் நீதி மய்ய செயற்குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 35 நாடுகளை சேர்ந்தவர்கள் இலங்கை வர விசா தேவையில்லை என்று இலங்கை அரசு அறிவித்துள்ளது.
முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட 120 மாணவர்களுக்கு 25,000 ஊக்கத்தொகை பெறுவதற்கான ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடருக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. குரங்கம்மைக்கு சிகிச்சை அளிக்க சென்னை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய அரசு மருத்துவமனைகளில் தலா 10 படுக்கைகளுடன் தனி வார்டு அமைக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதிதாக பொறுப்பேற்றுள்ள தலைமை செயலாளர் முருகானந்தம் அவர்கள் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களை நேரில் சந்தித்துள்ளார். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் வருகின்ற 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. திமுக தலைமை நிலைய செயலாளர் பூச்சிமுருகன் அவர்கள் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து கலைஞர் நினைவு நாணயத்தை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். சென்னை வாரத்தை முன்னிட்டு வருகின்ற 29ஆம் தேதி வரை சென்னையின் வரலாற்றை விளக்கும் வகையிலான கண்காட்சி சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் நடைபெறுகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.